வாழைப்பழம் மாதிரி இருக்கே, ஆனால் வாழைப்பழம் இல்லை. தேங்காய் மாதிரி இருக்குது, ஆனால் தேங்காய் கிடையாது. இது என்னது? ஆஹா, பைனாப்பிள் மாதிரி இருக்குது. இங்கே பப்பாளி, முந்திரி பழம், வாழைப்பழம். என்னங்க இது? எஸ், இது எல்லாமே பழங்கள் கிடையாது, பார்க்கறதுக்கு பழங்கள் மாதிரி இருக்கக்கூடிய சோப்புகள். பார்த்தீங்களா? பல்வேறு சோப்புகள் வடிவத்தில் அந்த என்ன பழமோ என்ன உருவத்தில் இருக்கோ அதுக்குண்டான வடிவங்களை கொடுத்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. thailand இல் ஜெம்ஸ் கேலரி, உலகத்திலேயே மிகப்பெரிய ஜெம் கேலரி அப்படின்னு சொல்லுவாங்க thailand இல். இங்கே வந்து இந்த சோப்புகள்லாம் வச்சுருக்காங்க. அனைத்து சர்வதேச விருந்தினர்களும் சுற்றுலா பயணிகளும் இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, வாங்கிட்டு போகிறாங்க. 60 பாத், அதாவது இந்திய பணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபாய். எவ்வளோ வித்தியாசமாக யோசிக்கிறாங்க பாருங்கள். நம்ம ஊர்லேயும் சோப்பெலாம் செய்கிறாங்க, பண்ணுறாங்க, சிறு சிறு தொழில்கள் நடக்குது. பட் இதையெல்லாமே நம்ம முயற்சி பண்ணலாம். All the best.